வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் ஒரு மருத்துவ கலாநிதியா? இது தொடர்பில் தற்போது ஒரு கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. கலாநிதி என்பது ஆராய்ச்சி செய்தவர்களுக்கு வழங்கப்படும் ஒரு பட்டம். முக்கியமாக கலைத்துறை, விஞ்ஞானத்துறை போன்றவற்றில் அதனை நாங்கள் பார்க்கலாம். அவர்கள் ஆரம்பத்தில் இளமானி, பின்னர் முதுமானி, அதன் பின்னர் கலாநிதி பட்டம் பெறுவார்கள். வைத்தியத்துறையை பொறுத்தவரையில பொதுவாக எல்லோரையும் சொல்லுவது வைத்திய கலாநிதிகள் என. அமெரிக்கா போன்ற நாடுகளில் வழங்கப்படும் எம்டி என்ற பட்டத்தின் விரிவு வைத்திய கலாநிதியாகும். கலாநிதி பட்டத்திற்குரிய முக்கிய பகுதி ஆராய்ச்சி அல்லது ஆராய்ச்சி கட்டுரையாகும். ஆனால் இலங்கை பல்கலைக்கழகத்தில் படித்த பின் தருவது எம்பிபிஎஸ் ஆகும். சரி, அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் எம்டி கொடுப்பதற்கும் இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்கள் எம்பி எம்பிபிஎஸ் கொடுப்பதற்கும் ஏதாவது காரணம் இருக்கிறதா? நான் முன்பு சொல்லியது போல கலைத்துறை, விஞ்ஞானத்துறையை சேர்ந்தவர்கள் முதுமானி, கலாநிதி போன்ற பட்டங்களை எடுக்கும்போது கட்டாயம் முதுமானி எடுத்துத்தான் கலாநிதியாக வர வேண்டும் என்கின்ற தேவையில்லை. இளமானி முடித்த பின் நேரடியாக கலாநிதி பட்டம் எடுக்கவும் முடியும். அப்படியான ஒரு நிலையே அப்படியான ஒரு நிலையே இந்த மருத்துவ கலாநிதியாகும். அமெரிக்காவை எடுத்துக்கொண்டால் பாடசாலையில் உயர்கல்வியை முடித்த பிற்பாடு பெரும்பாலான மாணவர்கள் இளமானி பட்டத்தை செய்வார்கள். கிட்டத்தட்ட எல்லா துறைகளிலும் அப்படித்தான் முறை. அதன் பின்னர் தங்களது துறை சார்ந்து பயிற்சி செய்வார்கள் அல்லது படிப்பார்கள். உதாரணத்திற்கு ஒருவர் தாதிய உத்தியோகஸ்தராக வர வேண்டுமென்றால் முதலில் அவர் உயிரியல் சார்ந்த ஒரு துறையில் இளமானி பட்டம் எடுப்பார். அதன் பின்னர் தாதிய துறையில் இளமானி பட்டம் பெறுவார். அதே நேரத்தில் கணித பாட பட்டதாரிகள் அல்லது கணனி பொறியியலாளர்கள் இலங்கையில் உள்ளது போல நேரடியாக பாடசாலையால் உயர்கல்வியை முடித்த பின் கணனி பொறியியலாளர்கள் இளமானி பட்டத்தையும் பெறும் முறை உள்ளது. அமெரிக்காவில் மருத்துவத்துறையை பொறுத்தவரையில் பாடசாலை கல்வி முடித்த பின் உயிரியல் சார்ந்த ஒரு துறை இளமானி படித்த பிற்பாடு மருத்துவக் கல்லூரிக்குரிய தேர்வு பரீட்சை எழுதி அதன் அடிப்படையில் மாணவர்கள் மருத்துவம் படிப்பார்கள். இங்குள்ள மருத்துவ படிப்பு பொதுவாக நான்கு வருடங்கள் கொண்டது. அதற்கு போவதற்கு முன் மூன்றோ அல்லது நான்கு வருடங்கள் ஒரு இளமானி பட்டமும் படித்திருக்க வேண்டும். வேறு விதமாகவும் மருத்துவ படிப்பை படிப்பவர்கள் உண்டு. இவர்கள் தெளிவான இரண்டு பட்டங்களை வைத்திருக்கிறார்கள். ஒன்று இளமானி, மற்றையது மருத்துவ பல்கலைக்கழகத்தில் படித்த படிப்பால் வரும் பட்டம்.
மருத்துவ பட்டம் இரண்டாவது பட்டமாக இருப்பதால் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் படித்த பிற்பாடு அவர்களுக்கு எம்டி என்ற பட்டமும் வழங்கப்படும். எனக்கு தெரிந்த வரையில அந்த எம்டியில் குறிப்பிட்டு சொல்லும் வகையில் ஆராய்ச்சி பகுதி இல்லை. இலங்கை போன்ற நாடுகளை எடுத்தால் மாணவர்கள் பாடசாலை உயர்கல்வியை முடித்த பிற்பாடு நேரடியாக மருத்துவ இடங்களுக்கு தெரிவு செய்யப்படுவார்கள். அங்கே ஐந்து வருடங்கள் மருத்துவத்தை படிக்கிறோம். ஆனால் உண்மையில் அந்த ஐந்து வருடங்களை இரண்டு மூன்று என முதல் இரண்டு வருடங்கள் ப்ரீ கிளினிக்கல் என்றும் பின்னைய மூன்று வருடங்களை கிளினிக்கல் என்றும் பிரிக்க முடியும். அப்படி செய்தால் முதல் இரண்டு வருடங்களுக்குரிய படிப்பை நாங்கள் ஒரு இளமானி படிப்பு என்று கருத முடியும். அதன் பின்னர் நாங்கள் படிப்பதை ஒரு கலாநிதி படிப்பு என்றும் கருத முடியும். அதனால்தான் இலங்கையில் படித்தவர்களை மருத்துவ கலாநிதிகள் என்றும் அழைப்பதுண்டு. நாங்கள் தனியாக ஆராய்ச்சி செய்து எம்டி எடுக்க தேவையில்லை என்பது எனது கருத்து. இதில் சில மாறுபட்ட கருத்துக்கள் உண்டு என்பதை ஏற்றுக்கொள்கிறேன். இப்படியாக அந்த பதிவு அமைந்திருக்கின்றது.